யா அல்லாஹ், இதுவரை அந்நிய பெண்களை பார்ப்பதிலும், அந்நிய பெண்கள் அந்நிய ஆண்களை பார்ப்பதிலும், அவர்களோடு ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் என்று ஹராமான வழிகளில் ஹராமை ஹராமான செயல்பாடுகளை செய்வதிலும், தனிமையில் உட்கார்ந்து தவறான காட்சிகளை பார்ப்பதிலும் இன்பம் கண்டு உன்னுடைய பார்வையை மறந்து, உன் அச்சத்தை மறந்து, கபருடைய வேதனையை மறந்து, நரகத்தின் தண்டனையை மறந்து, சொர்க்கத்தின் ஆதரவை மறந்து வாழ்ந்தேன் யா அல்லாஹ், வாழ்ந்தேன் யா அல்லாஹ். இன்றைய நிமிடம் வாக்கு கொடுக்கிறேன் யா அல்லாஹ், என் வாழ்க்கையை மாற்று இந்த பாவங்களிலிருந்து. திரும்பி வருகிறேன் அடியான் உன்னை நோக்கி யா அல்லாஹ். நீ அரவணைக்காமல் என்னை யார் அரவணைக்க முடியும்? நீ உதவி செய்யாமல் எனக்கு யார் உதவி செய்ய முடியும்? நீ என் பாவங்களை மன்னிக்காமல் யார் என் பாவங்களை மன்னிக்க முடியும் என்று இன்றைய தினம் இந்த நிமிடம்.